Hi friends, நான் உங்கள் அஜித்குமார். பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய உங்கள் பையனுக்கு வந்து பைக்கோ காரோ கொடுத்து விட்றீங்க, அது அஃபென்ஸு, அது தட் சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். ஆனால் தயவு செஞ்சு ஜூன் ஒன்றுக்கு பின்னாடி இந்த தப்பை திரும்பி நீங்கள் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. ஏன்னா ஜூன் ஒன்றுக்கு பின்னாடி வந்து ஒரு முக்கியமான ஒரு திட்டம் அமலுக்கு வரப்போகுது. எந்த திட்டம் அப்படின்னா, உங்கள் பையனுக்கு வந்து நீங்கள் பன்னெண்டு வயசு கீழே இருக்கான், அவனுக்கு நீங்கள் ஒரு பைக்கோ காரோ வந்து கொடுத்து விட்றீங்க, அதை பைக்கெல்லாம் என் ஊரில் ஓட்டிகிட்டு இருக்கான். அப்போ போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
வந்தது ராங்கு, இதுல சாங்கா எதுக்குடா ட்ரிபிள்ஸ் வந்தீங்க?
இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம். அதை கேட்க நீங்க யாரு?
நான் யாரா?
ம்,
ட்ரெஸ்ஸ பார்த்தா தெரியல, உங்கள மாதிரி புறம்போக்களை புடிக்கத்தான்டா முச்சந்தில் நிக்கிறேன்.
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது.
பிடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஓட்டுற பையன் மேலே இருபத்தையாயிரம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். அந்த பையன் இருபத்தஞ்சி வயசு வரைக்குமே லைசன்ஸே எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த காரோ பைக்கோ இருக்கு இல்லையா, அதனுடைய ஆர்சி ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட், பதிவு சான்றிதழ்னு சொல்லுவாங்க, அதை பறிமுதல் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இந்த திட்டம் வந்து ஜூன் ஒன்றுலேருந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லி நம்மளோட அரசு அறிவிச்சிருக்கு. இந்த திட்டம் வந்து புதுசாக கொண்டு வந்த திட்டம் நல்லதா கெட்டதா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ச பல்வேறு விதமான சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான கண்டிப்பான விளக்கம் கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.